என்னடா இது? இந்த கொடியவர்கள் தொல்லை எல்லை மீறி செல்கிறது. இவர்களை எந்த விதமான சமாதான மொழிகளினாலும் சாந்தப்படுத்த முடியவில்லை. அன்று கொலை தீர்ப்பு வழங்கிவிட்டது. அந்த கொடிய தீர்ப்பின் முன்பு இந்த காவல் உத்தரவு மிக சாதாரணமானதான். உம் என்ன செய்வது? உயிர்த்துவர் அந்த உத்தமன் நம் ரோமிய வீரருக்கு ஒரு தீங்கும் செய்ய மாட்டார். அன்றைய தினம் நாம் இட்ட தீர்ப்புக்கு பரிகாரமாக அவரின் புனிதமான சடலத்தை பாதுகாத்து மரியாதை செய்ய ஏற்பாடு செய்வோம். சேவகா,
துரையே,
யூத குருக்களை வரச்சொல்.
குருவே,
வாருங்கள் யூத குருக்களே. சரி சரி, என்னை பிடித்த சனி இன்னும் விடவில்லை. நீங்கள் இந்த இடத்தை விட்டு போனால்தான் எனக்கு நிம்மதி கிடைக்கும். உங்க இஷ்டம் போல எதையாவது செய்யுங்கள். அதிசிரேஷ்ட ஆச்சாரியாரே, நமது படை வீரர்களில் அதிக நம்பிக்கையுள்ளவர்களை பொறுக்கி எடுத்து கல்லறை காவல் புரிய ஏற்பாடு செய்யுங்கள். போங்க.
மகாதுரையே, அப்படியே மகா மேன்மை தாங்கிய அகத்துவ முத்திரையையும் எங்களிடம் கொடுங்கள்.
சேவகா,
குருவே,
முத்திரை எடுத்து வா.
அப்படியே எடுத்து வருகின்றே. துரை அவர்களே, இதோ முத்திரை எடுத்து வந்துவிட்டேன்.
யூத குருக்களே, இந்த முத்திரை எடுத்துக் கொள்ளுங்கள். யூத குருக்களே, அவரின் கல்லறைக்கோ அல்லது அந்த மாசற்றவரின் திரு உடலுக்கோ அழிவோ அவமானமோ ஏற்படக்கூடாது. இதற்கு நீங்களே பொறுப்பு. இது அரச கட்டளை.
தாங்கள் ஆணைப்படி செயல்படுகின்றோம். நன்றி, விடைபெறுகின்றோம் துரையவர்களே.
நன்றி கிடைக்கட்டும். விரைவில் என்னை விட்டு விலகிச் செல்லுங்கள். எச்சரிக்கையாக செயல்படுங்கள். ம், போங்கள்.
மிகவும் கஷ்டப்பட்டு எப்படியோ அந்த பிளாத்துறையிடமிருந்து உத்தரவை பெற்றுவிட்டோம் நாம்.
ஆமா
இனி நமக்கு எவ்வித கஷ்டமும் தொல்லையும் இல்லை குருவே.
குருக்களே,
குருவே,
பிளாட்டு துறையின் அருகில் நம்மால் நெருங்க முடியவில்லையே. நம்மை கண்டாலே அவர் பாம்பை கண்டது போலல்லவா மிரண்டு இருக்கின்றார். எப்படியோ போகட்டும், நாம் போட்ட திட்டத்தை நிறைவேற்றி விட்டோம். இனி கவலையே இல்லை இல்லை.
குருவே,
குருவே,
நல்ல வீரர்களாகவும் சிறந்த வீரர்களாகவும் கல்லறைக்கு காவல் புரியதற்கு நமக்கு அமையும் என்ற நம்பிக்கை உண்டு. நாம் எக்கவலையும் பட வேண்டியதில்லை. இதுவரை வந்த தொல்லை துயரங்களையும் அத்தனையும் வெற்றி பெறும் தோல்விதான். இதுக்கு மேல் வெற்றிதான் நமக்கு.
நீங்கள் சொல்வது உண்மைதான் குருக்களே. மார்கோஸ் லோஞ்சின் என்ற வீரர்கள் மிகவும் நம்பிக்கைக்கு உரியவர்கள். நமது திட்டங்கள் நிறைவேற அவர்கள் உதவி செய்வார்கள் என்றே நம்புகின்றேன்.
அப்படியே செய்வோம். சேவகரை அழைத்து உடனே அதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் குருவே. சேவா,
குருவே,
உடனே சென்று அந்த ரோமபடை போர்ப்படை வீரர்களுக்கு பயிற்சி கொடுத்துக் கொண்டிருக்கும் போர்ப்படை தலைவர் பிளாத்துரின் உத்தரவை காண்பித்து மல்கோஸ் லேஞ்சின் என்ற இரு வீரர்களையும் அத்துடன் நமது தேவாலய சேவர்களையும் உடனடியாக இங்கு அழைத்து வர வேண்டும்.
அப்படியே அழைத்து கொண்டு வருகிறேன் குருவே.
சேவகா,
குருவே,
கல்லறைக்கு காவல் போட வேண்டும் என்ற உத்தரவையும் எடுத்து கூறி அனைவரையும் துப்பாக்கியோடு வரும்படி அறிவிப்பாயாக.
அப்படியே அறிவிக்கிறேன் குருவே.
சீக்கிரம் சொல்.
குருக்களே,
குருவே,
இந்த நகரினால் நமக்கு எவ்வளவு பெரிய தொல்லைகள். நம்மால் நிம்மதியாக உணவு உண்ணக்கூட முடியவில்லையே.
ஆமா,
இருக்கே அந்த உருவம். ஏய் எழுந்திருங்கப்பா, அட பாருங்கப்பா.
நான் தான் நசரேயனாகிய இயேசு. அஞ்ச வேண்டாம். உங்களை சந்திக்கவே நான் இங்கு வந்தேன். மா பாவிகள் அவர்கள் திட்டப்படியே என்னை சிலுவையிலிருந்து கொன்று புதைத்து விட்டார்கள். நான் இப்போது பாதாளத்தில் இருக்கிறேன். உங்களை எல்லாம் என்னோடு சேர்த்து உயிர்ப்பித்துச் செல்லவே வந்திருக்கிறேன். அந்த பேய் உலகை வென்றுவிட்டேன் என்று மேளம் கொட்டுகிறான். ஆனால் நான் பாதாளம் வரை சென்று உங்களை வென்று செல்ல சாவின் கொடுமுடிக்கே சென்று சாவின் தலைகளை அறுத்தெறியவே வந்திருக்கிறேன். எழுந்திருங்கள்.
ஓ இயேசுவே, ஓ இயேசுவே, நீர் ஏன் இங்கு வந்திருக்கின்றீர்? பாதாளத்திற்கு ஏன் வந்தீர்கள் இயேசுவே?
மோயிசா, என் தந்தையின் விருப்பப்படியே நான் இந்த உலகத்தில் மேரியின் மகனாக பிறந்தேன். சூசைக்கும் மேரிக்கும் இனிய மகனாகவே வளர்ந்தேன்.
மெசியா வருவார், பாவிகளை ரட்சிப்பார். ஆனால் அவர்களை அவரை கொலைகளத்திற்கு கையளிப்பார்கள் என்று நான் அறிக்கையிட்டேன். அது இவரை பற்றிதான்.
அப்படியெல்லாம்
சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து மகா புண்ணியங்களை போதித்து போதித்தது மட்டுமா, எல்லா காரியங்களையும் தாமே செயலில் காண்பித்த உத்தமரப்பா இவர்.
அப்படியெல்லாம் இந்த உலகத்தை மீட்க வந்த எனக்குத்தான் இந்த சிலுவை, இந்த உலகம் தந்த பரிசு இந்த சிலுவை சாவு. ஆனால் இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்து விட்டார்கள். நான் அவர்களை மன்னித்து எல்லோரையும் மீட்டு விட்டேன். உங்களையும் மீட்டுச் செல்லத்தான் இங்கு வந்திருக்கிறேன்.
இயேசுவே, கைகளை பாவிகள் இரும்பாணியால் அடித்தார்களா? எங்கே காண்பியுங்கள். பாவிகள் கையை பிணைத்து விட்டார்களே, அள்ளி அள்ளி கொடுத்த அந்த கரத்தை, அரவணைத்து காத்த அந்த கரத்தை கெடுத்து விட்டார்களே. இயேசுவே, எப்படி அப்பா இதை பொறுத்து கொண்டீர்?
என்னால் இந்த உலகிற்கு வந்ததே பாடுகள் படத்தான். இந்த உலக மக்கள் தங்கள் கைகளினால் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாகத்தான் இதோ என் கைகள் துளைக்கப்பட்டு விட்டன. இந்த மாநிலத்தை மீட்கத்தான் இந்த பாடு.
இயேசுவே, உமது கால்கள் ஏன் இப்படி சிதைந்திருக்கின்றன? இரு கரங்களும் இவ்வளவு பெரிய ஓட்டிருக்கின்றன. ஏன் இயேசுவே, ஏன் இதுவும் அந்த பாவிகள் செய்த கொடுமைதானா? பாவிகளை தேடி ஓடி வந்த கால்களுக்கு இந்த உலகம் தந்த பரிசு இதுதானா? இயேசுவே, உமது மென்மையான கால்கள் இதை எப்படி தாங்கின்றன இயேசுவே?
அழாதே எரேமியாசு, அழாதே. என்னை போல நான் வருவதற்கு முன் நீரும் பல துன்பங்களுக்கு உள்ளானீரே. கவலைப்படாதே. இந்த மானிடம் போகாத இடமெல்லாம் போய் கட்டிக்கொண்ட பாவத்திற்காகவும் பாவத்தையே நாடி ஓடும் மாநிலக்காரர்கள் செய்த பாவத்திற்காகவும் இதோ மருமகன் நான் துன்பப்பட்டேன்.
உம் புனிதமான திருதயத்தை அந்த மானிட பாவிகளுக்கு கொடுத்து இயேசுவே, உம் அளவில்லாத அன்பை நான் எப்படி புகழ்வது என்றே தெரியவில்லை. இதயத்தில் வஞ்சகம் நிறைந்த இந்த உலகிற்கு உம் புனிதம் உம் புனிதமான திருதயத்தை அந்த திருதயத்தை காட்டத்தான் அப்படி செய்தீர்.
சுயாசு, நீ சொல்வது சரி. இந்த உலகம் கட்டிக்கொள்ளும் பாவங்களுக்கெல்லாம் காரணம் அவர்களது இதயம்தான். இதோ என் இதயம் அவர்கள் மேல் கொண்ட அன்பால் பற்றி எரிகிறது. ஆனால் இதை யாரும் பார்ப்பதில்லை. இந்த உலகம் இதை கண்டாவது மனம் திருந்தாதா என்றுதான் என்றுதான் அதையும் திறந்து காண்பித்தேன்.
இயேசுவே, உம் பாடுகளை எண்ணி பார்க்கும்போது உமக்கு ஏன் இந்த கோலம் என என்ன தோன்றுகிறது? உலக ரட்சகர் இறைவன் ஏன் இந்த கோலம் பூண்டீர்? இயேசுவே, நானே இந்த பாடுகளை அனுபவித்திருப்பேனே, நீர் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால்.
அருளப்பா, நீதான் எனக்காக உன் தலையே கொடுத்தாயே. இந்த உலக இந்த உலகிற்கு வந்து பாடுபட்டு இறக்க வேண்டும் என்பது என் தந்தையின் விருப்பம். எனக்கு எத்தனையோ முறை சோதனைகள் வந்தன. ஆனால் அவற்றை நான் பொறுமையோடு தாங்கிக் கொண்டேன். எப்படியாவது இந்த உலகத்தை திருத்திவிட முடியாதா என்றுதான்.
இயேசுவே, நீர் வந்த பணி முடிந்து விட்டதா, இன்னும் இருக்கிறதா?
முடிந்துவிட்டது. மீண்டும் உலகிற்கு சென்று நான் சாவின் தலைகளை அறுத்து விட்டேன் என்று கூறிவிட்டு அப்போஸ்தலர்களை வைத்து என் திருச்சபையை உண்டாக்கிவிட்டு நானும் செல்ல வேண்டியதுதான் என் தந்தையிடம்.
ஆண்டவரே, வெகு காலமாக நான் பாதாளத்தில் இருக்கிறேன். நான் கட்டிக்கொண்ட பாவம்தான் இன்று உம்மை விலைக்கு ஆளாகிவிட்டது. என்னை மன்னித்திருங்கள் இயேசுவே.
இயேசுவே, உம்மை இயேசுவே உம்முன்பாகவே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. பேயின் சொல்லுக்கே கீழ்ப்படிந்து இந்த கோலம் புரிந்து உம்மை இப்படி கொடும் தண்டனைக்கு ஆளாக்கி விட்டேன். என்னை மன்னியுங்கள் சுவாமி.
உங்கள் மீது குற்றம் இருப்பினும் அந்த பேயின் சோதனைக்குத்தான் நீங்கள் ஆளாகிவிட்டீர்கள். பரவாயில்லை, இதோ நான் இரண்டாம் ஆதாம் ஆதாமாக இந்த உலகிற்கு வந்து அனைவரையும் மீட்டு விட்டேன். கீழ்ப்படிந்தாலும் பேயின் சோதனைக்கு தப்புதலும் எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் மொத்தத்திற்கு வந்து தந்தையாகிய இறைவனை முகமுகமாய் தரிசிப்போம். ஆண்டவரே, எங்களையும் அழைத்து செல்லும்.
கவலை கவலைப்படாதீர்கள், இதோ நேரம் வந்துவிட்டது. உங்களை எல்லாம் என் தந்தையிடம் அழைத்துச் செல்லவும் அந்த சாத்தானுக்கு ஒரு சவால் விட்டு அதன் கொடுக்கை கிள்ளி எறியவும் நான் இங்கு வந்தேன். இதோ இன்றோடு மூன்றாவது நாள் நான் உயிர்க்கும் நாள் வந்துவிட்டது. வாருங்கள், போகலாம்.
மகனே இயேசு, எப்படி எப்பா இருக்கிறாய்? உன்னை கொன்ற அந்த கயவர்களின் கொடிய காட்சியை காணக்கூடாது என்று என்னை முன்கூட்டியே இந்த உலகத்தை விட்டு அனுப்பிவிட்டாய். ஏன் மகனே, நானும் உனக்கு உதவி செய்திருப்பேனே.
அப்பா, என் பிறப்பு அறிவித்த அந்த நாள் முதல் நான் வளர்ந்தும் ஆளாகும் வரை எனக்கு எத்தனையோ துன்பம், உமக்கு எத்தனையோ துன்பங்கள் ஏற்பட்டது. மேலும் உமக்கு துன்பம் தரக்கூடாது, நீர் அனுபவித்த துன்பங்கள் போதும் என்றுதான் அப்படி செய்தேன். இனி வானக வீட்டில் இணை பிரியாது இருப்போம். என் மீட்பு வரலாற்றில் பங்கெடுத்த உங்களுக்கு அழியா விண்ணக வீடு காத்திருக்கிறப்பா.
இவர்களெல்லாம் என் மக்கள், நான் விழுங்கிய மக்கள். உன்னைய விழுங்கி விட்டேன். என்ன சொல்கிறாய்?
சாத்தானே, அப்பாலே போ. உன்னை உன் பாதாளத்திற்கே வந்து உன் கொடுக்கை வேரோடு பிடுங்கத்தான் நான் இங்கு வந்தேன். நான் சாவை வென்று விட்டேன். எங்கே உன் சோதனை? போ. இனி இவர்கள் எல்லாம் என் மக்கள். இவர்களையும் மீட்டு விட்டேன். இவர்களையும் அழைத்துச் செல்லத்தான் இங்கு வந்திருக்கிறேன்.
ஓய்வெடுத்தது போதும், இனி வாருங்கள், நாம் பயிற்சிக்கு ஆயத்தமாக வேண்டும் அல்லவா? எல்லா விதமான சகல ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டிருக்கிறார். Begin to March March.